வணக்கம். Manarkeniயில் T N P S C பொதுத்தமிழில் T N P S C new syllabus வைஸில் அலகு ஒன்றில் சேர்த்து எழுதுக பார்க்கலாம் வாங்க. ஆல்ரெடி ஆறாம் வகுப்பு ஏழாம் வகுப்பு சேர்த்து எழுதுக முழுவதும் நம்மளோட யூடியூப் சேனலில் அப்லோட் பண்ணியிருக்கோம். பிளேலிஸ்ட்டில் T N P S C new syllabus wise அலகு ஒன்றில் போய் பாருங்கள். மறக்காமல் எங்கள் சேனலுக்கு உங்கள் ஆதரவை தாங்க. எட்டாம் வகுப்பு சேர்த்து எழுதுக முழுவதும். அறிந்தது ப்ளஸ் அனைத்தும் அறிந்தது அனைத்தும். அறிந்தது ப்ளஸ் அனைத்தும் அறிந்தது அனைத்தும். வானம் ப்ளஸ் அறிந்த வானம் அறிந்த. வானம் ப்ளஸ் அறிந்த வானம் அறிந்த. சீருக்கு ப்ளஸ் ஏற்ப சீர்கேற்ப. சீருக்கு ப்ளஸ் ஏற்ப சீர்கேற்ப. ஓடை ப்ளஸ் ஆட ஓடையாட. ஓடை ப்ளஸ் ஆட ஓடையாட. பருத்தி ப்ளஸ் எல்லாம் பருத்தி எல்லாம். பருத்தி ப்ளஸ் எல்லாம் பருத்தி எல்லாம். பால் ப்ளஸ் ஊறும் பால் ஊறும். பால் ப்ளஸ் ஊறும் பால் ஊறும். தாம் ப்ளஸ் இனி தாமினி. தாம் ப்ளஸ் இனி தாமினி. இடம் ப்ளஸ் எங்கும் இடமெங்கும். இடம் ப்ளஸ் எங்கும் இடமெங்கும். பகைவன் ப்ளஸ் என்றாலும் பகைவன் என்றாலும். பகைவன் ப்ளஸ் என்றாலும் பகைவன் என்றாலும். முறை ப்ளஸ் எனப்படுவது முறை எனப்படுவது. முறை ப்ளஸ் எனப்படுவது முறை எனப்படுவது. கயிறு ப்ளஸ் கட்டில் கயிற்று கட்டில். கயிறு ப்ளஸ் கட்டில் கயிற்று கட்டில். கதிர் ப்ளஸ் ஈன கதிர் ஈன. கதிர் ப்ளஸ் ஈன கதிர் ஈன. கால் ப்ளஸ் இறங்கி கால் இறங்கி. கால் ப்ளஸ் இறங்கி கால் இறங்கி. போல் ப்ளஸ் உடனன போல் உடன்றன. போல் ப்ளஸ் உடன்றன போல் உடன்றன. கட்டை ப்ளஸ் எரித்து கட்டை எரித்து. கட்டை ப்ளஸ் எரித்து கட்டை எரித்து. இடம் ப்ளஸ் தரும் இடந்தரும். இடம் ப்ளஸ் தரும் இடம் தரும். நம்பருக்கு ப்ளஸ் அங்கு நம்பர்க்கங்கு. நம்பருக்கு ப்ளஸ் அங்கு நம்பர்க்கங்கு. உள் ப்ளஸ் இருக்கும் உள்ளிருக்கும். உள் ப்ளஸ் இருக்கும் உள்ளிருக்கும். தூக்கி ப்ளஸ் கொண்டு தூக்கி கொண்டு. தூக்கி ப்ளஸ் கொண்டு தூக்கி கொண்டு. விழுத்து ப்ளஸ் எழும் விழுத்தெழும். விழுத்து ப்ளஸ் எழும் விழுத்தெழும். குணங்கள் ப்ளஸ் எல்லாம் குணங்கள் எல்லாம். குணங்கள் ப்ளஸ் எல்லாம் குணங்கள் எல்லாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.